இங்கே பாருங்க எப்படி பறக்குது
ஆ
பார்த்துங்க. இவர் தான் டிரைவரு, இந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த டிரைவர் இவங்க தான்.
பாருங்க, செம்ம ஃபீலு. அப்படியே பச்சை மலை வந்திருக்கிறோம். சாயங்காலம் மணி ஆறரை தான் ஆகுது. பச்சை மலையில் அப்படியே லைட்டில் அப்படியே எங்களுக்கு சுத்தமாக கண்ணே தெரியல. வண்டி எப்படி ஓட்டுறதுன்னே தெரியல. மேகமெல்லாம் அப்படியே எங்களை மூந்து பூந்து விளையாடுது. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே அவுட்ரு சுச்சுவேஷனை பாருங்க. இங்கே பாருங்க,
என்ன சுச்சுவேஷனு, எல்லாம் கருப்பா கருப்பாக தான் இருக்கு.
இங்கே பாருங்க, அவுட்ரு சுச்சுவேஷன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்கே பாருங்க, காட்டு.
சும்மா மேகம் அப்படியே பூந்து விளையாடுது. செம்மையாக இருக்கு. வாவ்!
இவ்வளோ மேகத்துக்குள்ள இப்படி ஆறரை மணிக்கு இப்படி பனி இருக்கு.
வா,
வா, ஒரு மேகம்.
ஆடுறதாவது ஒன்றும் தெரியாது என்ன காமிச்சாலும். ஆ
அட போங்கப்பா.
இருங்க இருங்க, ஏற்கனவே பண்ணிட்டு இருந்ததை ஆஃப் பண்ணிட்டேன்.
ஹாய், போலாமா? Hello guys, welcome back my YouTube channel Salaram tech adventure. எப்படி இருக்கீங்க? Okay, all the best. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா புரவி புயலுக்கு அப்புறம் ஒரு அடர்த்தியான ஒரு மழை பெய்யுது. ஏதோ புயல் கிளம்பியிருக்கா என்னன்னு நமக்கு தெரியலை. ஆக்சுவலாக நம்ம ஊரில் ஒரு பச்சை மலைன்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊருக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய, ரொம்ப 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 நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. நம்ம வியூவர்ஸ்லாம் என்னப்பா எங்கெங்கேயோ வீடியோ போடுறீங்க, முதல்ல உங்கள் ஊரில் இருந்து ஆரம்பிங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம ஊரில் உள்ள ரெண்டு வீடியோவை போடலான் இருக்கிறோம். ஒன்று வந்து நம்ம ஊர் பச்சைமலை, பச்சைமலைக்கு கீழே இருக்கிற நம்ம விஸ்வக்குடி டேம். இந்த ரெண்டு வீடியோவும் நான் போடலான் இருக்கிறேன். இது நாள் வரைக்கும் என்ன நீங்கள் பைக்கில் தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் ஆக்சுவலாக காரில் பார்த்துருக்க மாட்டீங்க. இது என்னுடைய சொந்த கார் தான். நான் என்றைக்கு Avenger cruise all India solo ride போகணுங்கிறதுக்காக நம்ம என்றைக்கு வந்து நான் வந்து பைக்கு வாங்கினேனோ அதிலேருந்து கொஞ்சம் கார் எடுக்கிறத விட்டுட்டேன். வீட்டில் பெரியவங்க, பிள்ளைங்க, எங்கள் முடியாத எங்கள் அம்மாவை எங்கேயாவது அழைச்சிட்டு போகணும்னா மட்டும்தான் கார் எடுப்பேன். மற்ற எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். எங்கள் அம்மா வயசானவங்க, அவங்கள நாங்கள் பார்த்துக்கணுங்கிற அடிப்படையில் இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக நான் மூணு வருஷமாக நான் வந்து கேரளா போகலை. அதுக்கு முன்னாடி வருஷத்தில் வந்து ஒரு எப்படியும் ஒரு நாலு தடவையாவது கேரளா ஃபேமிலியை பூரா அந்த காரில் அள்ளி போட்டுக்கிட்டு ஜாலியாக கேரளா என்ஜாய்மெண்ட்டாக கிளம்பிடுவேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அதனால் பைக்கை ஓரம் கட்டிட்டு, இது சாரி காரை ஓரம் கட்டிட்டு பைக்கை நான் வந்து எடுத்துக்கிட்டு இப்போ எங்கேயுமே போய்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்படியே பாருங்கள், காட்டுங்க. எல்லோரும் எல்லோரும் ஹாய் சொல்லுங்கப்பா. ஹாய். பச்சைமலை பயணம், பச்சைமலை பயணம். ஓகே, இந்த வீடியோ பாருங்கள், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போகுது. Okay, all the best.
ஹலோ கைஸ், சும்மா வாத்தெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது.
ஜூமா போடுப்பா. அப்படியே கை
நாங்கள் போகும்போதே இந்த வாத்தெல்லாம் பார்த்தோம் வழியில்,
போகலாம் போகலாம் போகலாம்.
செம்மையாக இருக்குல்ல. அடுத்து மலைக்கு முன்னாடியே பாதை அப்படியே சும்மா ரெண்டு பக்கமும் புளியா மரம், அப்படியே குகை மாதிரி இருந்துச்சு.
அதுலயே ஆ
கேமராவில் தெளிவாக தெரியுது. ஆக்சுவலாக ரியலாக பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அப்படியே இருட்டு கட்டிக்கிட்டு பாதையெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரியாக த்ரில்லிங்காக இருந்தது. ரோடெல்லாம் சுமாராக தான் இருந்துச்சு. சரி பச்சை மலைக்கு போகலாமேன்ட்டு கிளம்பியாச்சு. சரி நாங்கள் போன இடத்துல வேலை வந்து கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு.
மேலே மட்டும்தான் அப்படி இருக்குது, கீழே காட்டுறேன் பாருங்க.
சாயங்காலம் ஒரு நாலு நாலரை மணி இருக்கும். சரி இதுக்கப்புறம் பச்சை மலை போயிடலான்னு சொல்லி அங்கே சோகபுரம் சோபனாபுரம்ங்கிற ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து மேலே ஏறி துறையூர் பெருமாமலை அடிவாரத்துக்கிட்ட கீழே இறங்கிடலான்னு ஐடியா பண்ணி நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். போகும்போதே எங்களுக்கு மேகமெல்லாம் பயங்கரமாக இருட்டு கட்ட ஆரம்பிச்சிச்சு. கீழே தரையிலேயே ஒரு முடிவோடு தான் நாங்கள் மேலே ஏறினோம். மேலே ஏறினோம்னா எங்களுக்கு வந்து மேலே ஏறினோம்னா எங்களுக்கு வந்து மேகம் வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கும்னு நாங்கள் கீழேயே ஒரு முடிவு பண்ணி தான் வச்சுருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அந்த சவாலான ஒரு பயணத்தை மேற்கொள்ளணுன்ட்டு இருக்க இருக்க ஆசை அதிகமாகிடுச்சு. அப்படி ஒரு மாதிரியாக நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது ஆஃபீஸருங்க வந்து அந்த அடிவாரம் வரும்போது ஆஃபீஸருங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க வந்து எங்கள் காரை மறிச்சாங்க. மறித்து கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கு கரெக்டான ஆன்சர்லாம் கொடுத்தோம். நீங்கள் ஏழு மணிக்குள்ளே அந்தாண்ட ஆறு மணிக்குள்ளே அந்தாண்ட கீழே இறங்கிருங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்னு வார்னிங் பண்ணி தான் அனுப்புனாங்க. சரின்ட்டு நாங்கள் ஒரு மாதிரியாக சவாலை ஏற்றுக்கிட்டு ஒரு மாதிரியாக ஹில்ஸ் அப்படியே ஏற ஆரம்பித்தோம். ஹில்ஸ் ஏற ஆரம்பிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எல்லாம் ஓ ஓன்னு எல்லாம் சவுண்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. சரி என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு பார்க்குறதே சரி அப்படின்ட்டு நாங்கள் வேற ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டோட மலை ஏறிக்கிட்டே இருந்தோம். செம்மையாக காற்று ஏற ஏற காதெல்லாம் ஒரு மாதிரி குப்புன்னு அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ரொம்ப சில்லுன்னு காற்று வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சில்லுன்னு காற்றே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அப்புறம் நாங்கள் ஒரு மாதிரியாக மலையோட உச்சிக்கு வந்து சேர்ந்தோம். அந்த மலையோட உச்சிக்கு வந்து சேர்ந்த பிற்பாடு எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்க ஆரம்பித்தாங்க. நானும் அந்த இயற்கை காட்சியெல்லாம் ஷூட் பண்ணலான்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி உங்களுக்காக இயற்கை காட்சியெல்லாம் ஷூட் பண்ணும்போது மேகங்கள்லாம் அங்கேயே ரொம்ப படர்ந்து அது பாட்டுக்கு போய்கிட்டே இருந்துச்சு.
வானமெல்லாம் பயங்கரமாக ரம்மியமாக காட்சி அளிச்சது. பார்க்கறதுக்கு எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளேர்னு மேகங்கள்லாம் அப்படியே சூழ்ந்துக்கிட்டு ஒரு சாயங்கால நேரம் மாதிரியே எங்களுக்கு தெரியலை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்ட போகிற மாதிரியே எங்களுக்கு ஒரு ஒரே ஃபீலாக இருந்தது. சரின்ட்டு அந்த இதோட அந்த ஒரு வியூ பாயிண்டில் நின்று அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா காட்சியும் நான் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஷூட் பண்ணிவிட்டு திரும்ப அங்கேருந்து நாங்கள் கிளம்ப போனோம். போகும்போது என்ன ஒரு நல்ல ஃபோட்டோ எடுங்க, இந்த உங்கள் இந்த வீடியோவுக்கான தம்ப்நெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஃபோட்டோ எடுங்கன்ட்டு நான் ஒரு இடத்துல மேலே ஏறி நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ எல்லாரும் என்னை வந்து சண்டை போட்டாங்க, நீங்கள் அவ்வளோ மேலே ஏறாதீங்க, அந்த பக்கம் விழுந்துருவீங்க அப்படின்ட்டு. ஒருத்தர் ஊக்கப்படுத்தினாங்க, நீங்கள் ஆல் இண்டியா சோலோ ரைடரு, நல்லா மேலே ஏறி நில்லுங்க, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊக்கப்படுத்தினாங்க. சரின்ட்டு மேலே ஏறி நின்று ஒரு மாதிரியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதை தான் பார்க்குறீங்க. அப்புறம் திரும்ப அங்கேருந்து புறப்பட்டோம். புறப்படும் போது மழை வந்து எங்களுக்கு கடுமையான மழை ஒன்று பிடிச்சிக்கிச்சு. சரின்ட்டு மழைக்காண்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அப்படியே மேகம் இருட்டு கட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் நடந்ததை நீங்களே வீடியோவில் பாருங்கள். செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. அந்த இருட்டுலையும் நாங்கள் எப்படி ட்ராவல் பண்ணோம், என்னெல்லாம் அனுபவித்தோம், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள்.
ஓகே, நல்ல ரோடு வந்துட்டோம். மழை ஆனால் விடுற மாதிரி தெரியல, பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கு.
நான் பேசிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கும். இந்த பச்சை மலை பயணம் வந்து எங்களுக்கு செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
திரும்ப இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ரொம்ப ரிஸ்க்கு.
கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் இந்த ரூட்டை பார்த்தது தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
Okay, all the best. எங்களால் நல்ல இயற்கை காட்சிகளை படம் பிடிக்க முடியல.
என்னடா இப்படி இருக்கு, எப்படி இறங்குவோம்னு பார்த்தோம்.
இயற்கை காட்சிகளை படம் பிடிக்க முடியலன்னாலும் நல்ல த்ரில்லிங்கான ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு.
ஓரளவுக்கு நல்ல ரோடு தெரியுது, தெரியல.
Okay, bye.
Kollimalai, Munnar அங்கே இங்கேயும் சுற்றி இருக்கோம். எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நாங்கள் அனுபவிச்சதில்லை. ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலு. சும்மா ஒரு நூறு மீட்டருக்கு மேலே என்ன ரோடுன்னே தெரியல சுத்தமாக. எப்படி போகிறது?
நூறு மீட்டரா? ரோட்டையாவது கரெக்டாக பாரு நீ செல்ஃபோனில்.
ஒண்ணுமே தெரியல.
செல்ஃபோனில் பார்த்தா தெரியுது கொஞ்சம் கிளியராக ரோடு. ஆனால் டிரைவர் சீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதான். பேசாமல் செல்லை பார்த்தே வண்டியை ஓட்டுங்கன்ற நானும்.
ஓ, இன்னும் ஏறுதுப்பா. ஏ பாருங்க, சைடில் போகாது,
சைடில் பள்ளம்.
சர்றன்னு வேற வேணும்.
சும்மா எங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு ரெண்டு மீட்ரு தான், அதுக்கு மேலே ஒன்றுமே தெரியல. என்னன்னு எங்கே போகுது வண்டி என்னன்னு ஒன்றும் புரியல.
ஓ
ஏதோ ஒரு குத்து மதிப்பாக ஓட்டிகிட்டு இருக்காங்க.
வாங்க, குத்து மதிப்பா.
இந்த குத்துக்கு என்ன மதிப்பு, இந்த குத்துக்கு என்ன மதிப்பு?
இல்லையா ஃபஸ்ட்டு இல்லையா
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
லோட் ஆகல.
இந்த கொஞ்சம் நெட்டில்
அப்படியே கொஞ்சம் கிளாஸை விட்டு வெளியே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரோட்டில் ஏதாவது கல் தெரியுதா?
ஒன்றுமே தெரியல, எப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னே தெரியல. அவங்ககிட்டே கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்னு.
இந்த செடியோட இந்த செடியோட கங்கு, இந்தாண்ட செடியோட கங்கு, ரெண்டு பக்கமும் செடியினுடைய கங்கை வச்சு அப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஒரு ஒத்தடி பாதை மாதிரி ரொம்ப மோசமாக இருக்கு. ஏ அப்பா, ஆ ஏதோ ஒரு இண்டிகேட்டர் வந்துருச்சு. இந்த இண்டிகேட்டர் வந்தால் ஓரளவு நம்பி விடலாம்.
ஓகே.
வண்டி மேட்டில் ஏறுதா பள்ளத்தில் ஏறுதா ஒன்றும் தெரியல. அது சாப்பிட்டனோ சாப்பிட்லையோ, வண்டி ஓட்டுறனோ ஓட்டலையோ, அது பிரேக் இருக்கோ இல்லையோ.
ஆ ரைட்டு.
ரைட்டுன்னு சொல்கிற லெஃப்டில் திரும்புது.
என்னண்ணே இண்டிகேட்டரே தெரியல, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆ தெரியுதுடா, ஏன்டா ஏத்தரல இண்டிகேட்டரு?
பெரிய வளைவா போகுது. ஆ இப்போ அதெல்லாம் அழகாக தெரியுது. போங்க போங்க.
ஆ
இப்போ ரைட்டு ரைட்டு ரைட்டு.
ஏய் லெஃப்டா இறங்க, நிப்பாட்டுங்க.
ஒன்று அப்படியே
இங்கே பாருங்க எப்படி எப்படி வந்து பனி மூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. லைட்டை சுற்றி வந்து எப்படி பனி போயிட்டு இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த கண்டிஷனில் தான் வண்டி ஓட்டிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வந்தாச்சு. இன்னும் பாஞ்சு கிலோமீட்டர் போகணும். இப்படியே தான் ஒன்றுமே தெரியல. ரோடு
இங்கே தான் அருவி இருக்குன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குது சார். இங்கிட்ட பாரு, ரைட் சைடு
மிஸ்ட்டு எப்படி மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே பாருங்க,
ஒரே பனி புயலாக இருக்கு. காட்டு சிரித்தா
மணி இப்போ ஆறரை மணி ஆகுது. இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இறங்கணும். இப்படியே தான் சுத்தமாக ஒன்றுமே தெரியல. இதுதான் நாங்கள் போக வேண்டிய ரூட்டு. இங்கே பாருங்க எப்படி பறக்குது
ஆ
பார்த்துங்க. இவர் தான் டிரைவரு. இந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த டிரைவர் இவங்க தான்.
பாருங்க, செம்ம ஃபீலு. அப்படியே பச்சை மலை வந்திருக்கிறோம். சாயங்காலம் மணி ஆறரை தான் ஆகுது. பச்சை மலையில் அப்படியே லைட்டில் அப்படியே எங்களுக்கு சுத்தமாக கண்ணே தெரியல. வண்டி எப்படி ஓட்டுறதுன்னே தெரியல. மேகமெல்லாம் அப்படியே எங்களை மூ பூந்து விளையாடுது. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே அவுட்ரு சுச்சுவேஷனை பாருங்க. இங்கே பாருங்க,
என்ன சுச்சுவேஷனு, எல்லாம் கருப்பா கருப்பாக தான் இருக்கு.
இங்கே பாருங்க, அவுட்ரு சுச்சுவேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்கே பாரு, அங்கே காட்டு.
சும்மா மேகம் அப்படியே பூந்து விளையாடுது. செம்மையாக இருக்கு. வாவ்!
இவ்வளோ மேகத்துக்குள்ள இப்படி ஆறரை மணிக்கு இப்படி பனி இருக்கு.
வா
வா, ஒரு மேகம்
ஆறதாவது ஒன்றும் தெரியாது என்ன காமிச்சாலும். ஆ போகலாம் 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 போகலாம்.
இந்த புதரில் மாமியை வச்சுக்கிட்டு மேகத்தில் நான் போனேன், எனக்கு தெரியாதா?
போகலாம் போகலாம் ரைட்.
அதுவும் மாமியை வச்சுக்கிட்டு ஆ
மாமி மட்டுமா? சூப்பரு.
பைக்கில்
என்ன பாட்டு வாங்கான்னு தெரியுமா? நான்
பைக்காக இருந்தால் பிரச்சனை இல்லையே, காரு.
இதே கார் தான்,
ஆ பைக் இருந்தால் நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம்.
நல்லா ரைட்டு, நல்லா ரைட்டு.
ஒன்று ரெண்டு.
சும்மா அந்த ரெண்டு பக்கத்து செடியோட கங்கை வச்சு தான் ஓட்டுறேன்.
ம்
ம் அது போதும் ஓரளவுக்கு.
வேற ஒரு பெருமந்திரமும் தெரியல.
இப்போ பச்சை மலையிலேருந்து ஏறி திரும்ப இப்போ வந்து நாங்கள் அடிவாரத்துலேருந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற இடம் எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா மணலோடைக்கு முன்னாடி ஒரு பதினாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோம் நாங்கள். இன்னும் வந்து நாங்கள் தோணூர் போனோம். தோணூருக்கு கீழே மணலோடை, மணலோடைக்கு கீழே கீரம்பூர், அதுக்கப்புறம் செங்காட்டுப்பட்டி. ரோடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பனி மூடிடுச்சு, ஒன்றுமே ரோடே தெரியல. ஒரு வழியாக கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். ஓரளவு நல்ல ரோடாக இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் இப்படியே போகும்னு தெரியல. இன்னும் எப்படியும் குறைஞ்சது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இதே கண்டிஷனில் தான் போய் ஆகணும்.
மழை வேற பெய்யுது.
மழை வெளுத்து வாங்குது.
சுத்தமாக ரோடே தெரியல, மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. முன்னாடி ஹீட்டரை போட்டு போட்டு தான் அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கோம். நமக்கு முன்னாடி போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி போகிறாங்கன்னே தெரில. ஏற்கனவே அவங்கெல்லாம் இங்கே ட்ரைனிங் இருக்குமா தெரில. ரோட்டில் ஓட்டி பாருங்கள், லைட்டை தூக்கி விட்டாலும் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஃபோனில் நல்லா தெரியுது.
ஃபோனில் நல்லா தெரியுது ஹசனு.
ஃபோன்ல நல்லா தெரியுது.
அதானே
ரோடு எவ்வளோ தூரம் தெரியுது பாரு ஃபோனில்.
எங்களுக்கு உங்களுக்கு தெரியல, ஆனா எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லு.
பார்த்துக்குங்க, இதுதான் ரூட்டு. இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் இப்படி தான் போகணும். தோணூரே இன்னும் பத்து கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு தோணூர் வந்துட்டாவது ரோடு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். போகலாம் போகலாம். லெஃப்ட்டு. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ தான் சொல்லி வாய மூடல கீரை இறங்குறோம், இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பார்த்தா திரும்பியும் மிஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே மூடுது கம்ப்ளீட்டாக. இருந்தாலும் ஓரளவு பரவாயில்ல, முன்ன இருந்த அளவுக்கு இல்லை.
எல்லாம் ரைட்டு. பெட்ரோல் இருக்கான்னு பாரு வண்டியில்.
வண்டியில் வேற பெட்ரோல் இல்லைன்னு சொல்லு.
பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்குது கொஞ்சம்.
இதை காமி, இதை காமி.
மலையில் சுற்றி சுற்றுன்னு சுற்றுனதுல பெட்ரோல் வேறு காலி ஆகிடுச்சு. இண்டிகேட்டர்லாம் எரியுது, பெட்ரோல் இண்டிகேட்டரு.
இன்னும் இருபத்தி நாலு கிலோமீட்டர் துறையூர் கிட்டத்தட்ட வந்துட்டோம். அடிவாரம் பக்கம் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் இன்னும் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு, மிஸ்டெல்லாம். இனிமேல் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
உட்காந்து.